Hi everyone, welcome back to our channel. இந்த வீடியோவில் பழனி போயிட்டு வந்திருந்த ஃபுல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சனிக்கிழமை ஈவினிங் தங்கச்சியை கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு பயங்கரமான மழைங்க. காலையில் எப்படி நேரத்தில் கிளம்பி போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சுட்டோம். தங்கச்சி ஊர்லேருந்து பூ கொண்டு வந்திருந்தாங்க. காலையில் சுத்தமாக மழை விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்பி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். ஆள் நடமாட்டமே இல்லைங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ஒரே ஒரு கடை மட்டும்தான் ஓப்பன் ஆகிருந்தது. வீட்டிலேருந்தே மூணு மணிக்கு கிளம்பிட்டோம். ஒரு மூன்றரை வரைக்குமே வெயிட் பண்ணி பார்த்தோம். திருப்பூர் பஸ்ஸும் வரல, ஈரோடு பஸ்ஸும் வரலைங்க. ஒரு நாலு மணிக்கு பக்கமாக தான் வந்து பஸ் வந்தது. கடைசியாக நாலு மணிக்கு திருப்பூர் பஸ் தான் வந்ததுங்க. சரி, திருப்பூர்லேருந்து பழனி போகிற பக்கங்களா, அதனால் நாங்கள் திருப்பூர் பஸ்லேயே கிளம்பிட்டோம். திருப்பூர் போய் சேரும் போதே பார்த்தீங்கன்னா மணி அஞ்சே கால் ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒரு பஸ் ஏறிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து பழனி பஸ் ஏறிட்டோங்க. காலையில் ஆறே முக்கால் மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. தாராபுரம் தாண்டி போயிட்டு இருந்தது பஸ்ஸு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோட்டத்தில் செங்காந்தாள் மலர் இருக்கு இல்லைங்களா, நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மலர், அந்த மலர் வந்து பயிர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பழனிக்கு பக்கத்தில் போகிற வரைக்குமே லைட்டாக அங்கங்கே தூறிட்டே தான் இருந்ததுங்க மழை. பழனியில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. எப்போவுமே நாங்கள் நைட் ட்ராவல் பண்ணுறதால பகலில் வந்து கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் மலை ஏறி இறங்கிடுவோங்க. ஒரு எட்டு மணிங்கும் போது பஸ் ஏறுற மாதிரி வந்துடுவோம். அதனால் எங்களுக்கு கூட்டம் தெரில. இப்போ பகலில் போகும்போது எவ்வளோ கூட்டம் வருதுன்னே தெரியுது. அதே சண்டே அதுவுமா பயங்கரமான கூட்டங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் மழை நல்லா பேஞ்சு நின்றுருக்கும் போல் இருக்குதுங்க. நல்லா சேறு சகதியமாக இருந்தது. மாலை போட்டது என்னமோ என் தங்கச்சி தான். ஆனால் பார்க்குறக்கு நான் தான் மாலை போட்ட மாதிரி இருந்தேன். இந்த திருஆவினன்குடிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த பூமுடி எடுக்கிற இடம் இருக்குங்க. அங்கே மொட்டையும் அடிப்பாங்க. நமக்கு ஃப்ரீயாக டோக்கன் கொடுத்துருவாங்க. நம்ம போய் பூமுடி எடுக்கிறதோ மொட்டை அடிக்கிறதோ அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் கொடுக்குறனா நம்ம கொடுக்கலாங்க. குளிக்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா லாக்கர்லாம் வச்சுருப்பாங்க. அங்கேயே அமௌண்ட் பே பண்ணி பேக்கை கொடுத்துட்டு மொபைலை வந்து நம்ம கவர்மெண்ட் லாக்கரில் வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு ரவுண்டு வந்து கிரிவலம் போயிட்டு இருந்தோங்க. இந்த கிரிவல பாதையிலே பார்த்தீங்கன்னா இடும்பர் மலை இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் ரொம்ப நாளாக போகணும்னு ஒரு தவணையாக இருக்குங்க. ஒரு நாள் அங்கேயும் போயிடணும். பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணி அந்த ரோப் கார் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இருந்தது. இதுக்கு வந்து பத்து பத்து பேராக தான் சொல்லியிருந்தாங்க. நல்ல கூட்டம். நாங்கள் நடந்தே வந்து கிரிவலம் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நடந்தே மலை ஏறிட்டோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மயில் வந்து தோகையை விரித்து நின்றுட்டு இருந்தது. ஃபோனில் வந்து அவ்வளோவா தெரியல, ஓரளவுக்கு தான் தெரிஞ்சது. எப்போ பழனிக்கு வந்தாலுமே அந்த இடும்பர் மலைக்கும் கொடைக்கானலுக்கும் போக முடியலைங்கிற அந்த சின்ன வருத்தம் வந்து எப்போவுமே இருக்குங்க. மலையை சுற்றி கிரிவலம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சித்தரோட ஜீவ சமாதி இருக்குங்க. நாங்கள் இந்த டைம் அங்கெல்லாம் போக முடியல. மழை வருது, நேரமாக கிளம்ப வீட்டுக்கு போகணும். இந்த விநாயகர் கோயில், இந்த சைடில் இருக்கிற எல்லா கோயிலுமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது ஒரு அமைதியான ஒரு ஃபீலாக வந்து இருக்கும். இந்த தண்ணி வர இடம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேலேருந்து மழை பெஞ்சு கீழே வர தண்ணி தான். இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடங்க. ஏன்னா அந்த காலத்தில் இது வந்து தண்ணி போகிற இடமா இருக்கும். சித்தர்கள்லாம் வந்து இங்கே உட்காந்து தவம் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நினச்சிட்ருப்பேன். இந்த வண்டிக்கும் அமௌண்ட் பே பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இதுவும் வந்து ஃப்ரீ தாங்க.
அதுலேயும் நிறைய பேர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த கோயிலும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். பழனி மலையில் இருக்கிற எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. அது எதனாலேனே தெரில, அந்தளவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கே பழனிலே தங்க சொன்னால் கூட தங்கிக்குவேன், அந்த மாதிரி தாங்க என்னோடய மனநிலை. அங்கே போனாவே வந்து மனநிலை மாறிடும். ஒரு ரவுண்டு கிரிவலம் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா மழை லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த கட்டடத்துக்கு அந்த பக்கம் வந்து மழை இல்லைங்க, இந்த சைடு மட்டும்தான் மழை. எப்போ பழனி போனாலும் நான் இந்த கோயிலுக்கு, அப்புறம் திருஆவினன்குடிக்கு, புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதி கண்டிப்பாக போயிடுவேங்க. போகர் சித்தரோட முதன்மை சீடர் தான் புலிப்பாணி சித்தருங்க. நிறைய பேர் வந்து புலிப்பாணி சித்தர் இருக்கிறதே வந்து மறைச்சிட்றாங்க, நம்மளும் அதை வந்து மறந்துடுறோம். அவர் தான் முதன்மை சீடருங்க. சாக்கடை சித்தர் சாமியை தவிர எல்லா சாமியும் கும்பிட்டாச்சுங்க. ஏன்னா மழை கொஞ்சம் அதிகமாக வந்ததால் நாங்கள் வந்து சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து இனி பஸ் ஏறுறதாங்க. ஒரு சில டைம் நம்ம எவ்வளோ தான் நம்மளை டவுனாக ஃபீல் பண்ணிக்கிட்டாலுமே இந்த மாதிரி இருக்கிறவங்க கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற ஃபீல் வந்து நம்மளை எப்போவுமே நம்ம தாழ்வாக நினச்சிக்க கூடாதுங்க. அதுக்காக வந்து ரொம்ப ஆடம்பரமாகவும் இருக்கிறோன்னு நினச்சிக்க கூடாது. நம்ம அளவுக்கு நம்ம வந்து லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிடணும். ஈரோடு வர வழியிலே பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க, விட்டு விட்டு மழை வந்துகிட்டே தான் இருந்தது. எப்போல்லாம் நம்ம லாங் ட்ராவல் போகிறோமோ அப்போல்லாம் மழை வந்து வெளுத்து வாங்குதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற ஆடு மாடெல்லாம் மழை பெஞ்சால் வீட்டை விட்டு வெளியவே வராதுங்க. இந்த ஊரில் என்னமோ மழையில் கூட ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். ஒரு வழியாக மஞ்சள் மாநகரத்துக்கு வந்தாச்சுங்க. பஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டான சுற்றி தான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே போகும். எல்லா இடத்துலையுமே மழைங்க. நாங்கள் வேறு வெறும் காலோட போயிட்டோமா. நான் மாலை போடல, தங்கச்சி மாலை போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கம்பெனி கொடுக்குறதுக்காக நானும் வெறும் காலே போயிட்டேன். ஊருக்கு போகிற பஸ்லேயே தங்கச்சியும் நானும் கிளம்பி வந்துட்டோம். நான் கோபியில் இறங்கிட்டேன். அவங்க வந்து ஊருக்கு போகிற பஸ்லேயே அப்படியே நேராக போயிட்டாங்க. கோபி வந்துட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வீட்டுக்கு போகிற வழியிலும் நல்லா மழைங்க. கோபியில் அப்போ தான் மழை பெஞ்சு நின்றுருக்குது. நாங்கள் போகும்போது மறுபடியும் லைட்டாக தூறல் விழுந்துட்டே தான் இருந்தது. பூமுடி கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா என்னால் அந்தளவுக்கு வீடியோ ஷூட் பண்ண முடியலைங்க. கொஞ்சம் கூட்டமாக இருந்ததால் கொஞ்சமாக மட்டும் தான் ஷூட் பண்ணோம். அதையும் நான் வந்து ஷார்ட்ஸாகவே அப்லோட் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. இந்த மலையேறத்தில் தான் நம்மளோட மூளை வந்து நல்லா யோசிக்க ஆரம்பிக்குங்க. நிறைய செடி வாங்கி வைக்கலாம், சீக்கிரமாக தழைஞ்சிரும் அப்படின்னு. எல்லாருமே கோவிலுக்கு போனால் பொட்டு வளையல் பாசின்னு வாங்கிட்டு வருவாங்க. நான் மட்டும் வித்தியாசமாக ஏதாவது வாங்கிட்டு வருவேங்க. இது பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால இது ஒன்று வாங்கிட்டேன். எனக்கு க்ரீன் கலர் பிடிக்கும், அதனால க்ரீன் கலர் கயிறு ஒன்று வாங்கிட்டேங்க. இதுலேயே ஆரஞ்சு கலர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வாங்கியிருந்தேன். தங்கச்சி வந்து பேண்டும் கிளிப்பும் வாங்கியிருந்தாங்க. அதில் ரெண்டு ரெண்டு இருந்ததால் எனக்கு அதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தந்துட்டாங்க. ரெண்டு பேண்டுமே பட்டர்ஃப்ளை பேண்டுங்க, கலர் மட்டும் வேறு கலர். இந்த கிளிப்பும் அப்படி தான். இதே மாதிரி ப்ளூ கலர் தங்கச்சி எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு இந்த கலர் தந்துட்டாங்க. இந்த கீச்சைனுமே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்காக தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பஞ்சாமிர்த டப்பா, ஒரு கிலோ சப்போட்டா, ஒரு கிலோ கொய்யாப்பழம், இதுதான் ரொம்ப மெயினுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செண்பக செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒயிட் ஒன்று, எல்லோ ஒன்று, ஆரஞ்சு ஒன்று. எங்கே செடி கடை பார்த்தாலும் ஒரு செடியாவது வாங்காமல் என்னால் வரவே முடியாதுங்க. அந்த மாதிரி தான் இந்த செடியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ரொம்ப லாங்காக போவேன்னா ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.